உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருவருகை காலம் 3ஆம் ஞாயிறு, 14/12/2025. திருப்பலி முன்னுரை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது திருவருகை காலம் 3ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் வருகை நம் துன்பத்தை போக்கி மகிழ்ச்சியை தருகிறது என்கிறார் இறைவாக்கினர் எசாயா. நாம் பொறுமையோடு காத்திருப்போம் என்கிறார் திருத்தூதர் யாக்கோபு. பொறுமை என்பது நம் செயல்பாடுகளை குறைப்பது அல்ல, விடாமுயற்சியோடு காரியங்களை செய்வதே. திருமுழுக்கின் மூலம் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டுள்ள நாம் அனைவரும் செயல்பாடுகள் மூலம் சாட்சிய வாழ்வு வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். இறைவனை அன்பு செய்கிறோம் என்றால் அது நம் அயலாரை அன்பு செய்வதில் வெளிப்பட வேண்டும். உண்மை, அன்பு, நீதி, பகிர்வு, சமத்துவம் என்ற பண்புகளில் நம் அன்பு வெளிப்பட வேண்டும். நம் வேலைகளை நன்றாகவும் உண்மையுடனும் செய்வோம். பேராசை தவிர்த்து நம் வருவாயில் திருப்தி கொள்வோம். விண்ணரசை தகுதியாக்கி கொள்ளும் நம் மக்களாய் வாழ்ந்து இயேசுவை வரவேற்போம். முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 35, இறைவார்த்தைகள் 1 முதல் 6, மேலும் 10 முடிய. முதல் வாசக முன்னுரை. ஒடுக்கப்பட்டோர் ஏழைகள் வாழ்வு பெறுவர். பார்வையற்றோர், காது கேளாதோர், வாய் பேசாதோர், ஊனமுற்றோர் அனைவரும் நலம் பெறுவர். அவரின் மாட்சி கண்டு அனைத்து மக்களும் அவரை தேடி வருவர். அவர்கள் துன்பங்கள் இன்பமாக மாறும். எனவே அனைத்து மக்களும் மகிழ்ந்து பாடுவர் என்று உலகை இயேசு எவ்வாறு வழிநடத்துவார் என்பதை இறைவாக்கினர் எசாயா கூறுகிறார். நம் தூய வாழ்வு மூலம் இயேசுவின் மாட்சியில் நாமும் பங்கு பெறுவோம் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யாக்கோபு எழுதிய நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 7 முதல் 10 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. நாம் அனைவரும் ஒருவரை பற்றி ஒருவர் முறையிடாமல் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றும், நமக்கு வரும் துன்பங்களை பொறுமையோடு தாங்கி இறையரசை அறிவிக்கும் பணியாளர்களாய் வாழ வேண்டும் என்றும், இவ்வாறு நாம் வாழும்போது இறைவனின் கைமாறை மிகுதியாய் பெறுவோம் என்றும் திருத்தூதர் யாக்கோபு கூறுகின்றார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம். நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 2 முதல் 11 முடிய.
விசுவாசிகள் மன்றாட்டு. வலுவற்றவர்களை திடப்படுத்தும் அன்பு இறைவா, தங்கள் வாழ்வாலும் தங்கள் போதனையாலும் வழிநடத்தும் அருள் ஆசீர் வழங்கும் எம் ஞான மேய்ப்பர்களை ஆசீர்வதித்து உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருக வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். சமுதாயத்தின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எம் நாட்டு தலைவர்கள் மக்கள் பணியில் ஜாதி மத மொழி வேறுபாடுகளை களைந்து மக்களை பாதுகாக்கும் நல்ல தலைவர்களாய் நாட்டில் அமைதியையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். பாதுகாப்பு அருள்பவரே அன்பு இறைவா, குழந்தைகள், முதியோர், கைவிடப்பட்டோர் அனைவருக்கும் நல்ல பாதுகாப்பும் உடல் நலமும் மன மகிழ்வும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மன மகிழ்வை தருபவரே அன்பு இறைவா, அவசரமாகவும் எளிதாகவும் பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தீய வழிகளில் பயணிக்காமலும் பொறுமையும் உண்மையும் நேர்மையும் கொண்டு வாழ்ந்து மனமகிழ்வை பெற வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களை ஆசீர்வதிக்கும் அன்பு இறைவா, எங்கள் குடும்பங்களில் அன்பு மகிழ்ச்சி பெருகிட வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகம் தந்திட வேண்டும் என்றும் குடும்பத் தலைவர்கள் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் திருமண வயதில் உள்ள இளையோருக்கு நல்ல திருமண வாழ்வையும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.